வெளியீடு வடசென்னை குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு. பதிவு எண் 81/2024. சென்னைக்கென்று ஒரு நீண்ட நெடிய வரலாறு உண்டு என்றாலும் அது சென்னை மாநகராட்சியாக உருவானது 1688ஆம் ஆண்டுதான். 68 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் 5.40 லட்சம் மக்களின் வாழ்விடமாக அன்றைய சென்னை இருந்தது என்றால் இப்போது நம்ப முடிகிறதா? நம்ப முடியாதுதான். ஏனென்றால் இன்றைய சென்னையோ 100 லட்சம் மக்கள் தொகையை தாண்டி 1189 சதுர கிலோமீட்டராக பரந்து 5904 சதுர கிலோமீட்டராக விரிந்து கொண்டே போகிறது. இப்படி பரந்து விரிந்த சென்னைக்குள் திருவிழாவிற்கு கூட்டம் கூட்டமாக வருவது போல் கிராமங்களிலிருந்து சென்னை வந்து குவிகின்றனர் நம் கிராமப்புற மக்கள். இது மட்டுமல்லாது வேறு மாநிலங்களில் இருந்தும் சென்னைக்குள் குடியேறும் மக்களின் எண்ணிக்கை அசுர வேகத்தில் அதிகரித்து கொண்டே போகிறது. சென்னையின் பிரம்மாண்ட தோற்றத்தை ரசிப்பதற்காகவா இவர்கள் எல்லாம் சென்னைக்கு வருகிறார்கள்? கிராமப்புற வாழ்வாதாரம் நொடிந்து சரிந்து போனதால் பிழைப்பு தேடியே இம்மக்கள் சென்னைக்குள் நுழைகின்றனர். மிக மிக வேகமாக நடைபெறும் இந்த நகரமயமாதலின் பின்னணியை புரிந்து கொண்டு லட்சக்கணக்கில் சென்னை பெருநகரத்திற்குள் நுழைகின்ற இந்த உழைப்பு படையை உள்வாங்கிக் கொண்டு அதற்கேற்ற வகையில் நகர வளர்ச்சியை உருவாக்குவதும் நகர கட்டமைப்பை மேம்படுத்துவதும் அவசியமானது, அடிப்படையானது. நகரமயமாதல் என்பது ஒரு சமூக பிரச்சனை. இவற்றை கையாள்வதில் அரசுக்கும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திற்கும் சென்னை மாநகராட்சிக்கும் மிக முக்கிய பங்கு உண்டு என்பதை யாரும் மறுக்க இயலாது.
சென்னையில் பெரிய பெரிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு பணிகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் சென்னையின் தேவையும் சென்னைக்கு உள்ளேயே வடசென்னை மக்களின் வாழ்வும் சூழலிலும் அடிப்படை மாற்றங்கள் நடந்துள்ளதா? தற்போதைய சிங்கார சென்னை 2.0 திட்டம் உட்பட ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அனைத்துமே சென்னை பெருநகர கட்டமைப்புகளை உலக தரத்தில் மாற்றப்போவதாக உறுதியளித்த திட்டங்கள் தான். தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள ஸ்மார்ட் சிட்டியும் மிக பிரம்மாண்டமாக அறிவிக்கப்பட்ட திட்டம்தான். ஆனால் இந்த திட்டங்களின் உண்மை நிலை என்ன? இந்த திட்டங்களினால் வடசென்னை அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறதா? எனவேதான் ஏற்கனவே போடப்பட்டிருந்த 2 மாஸ்டர் பிளான் உள்ளிட்ட அனைத்து திட்டங்களையும் அமல்படுத்தியது பற்றி ஒரு முழு ஆய்வுக்கு உட்படுத்தி அதன் அடிப்படையில் சென்னை பெருநகர வளர்ச்சி திட்டத்தை தமிழக அரசு உருவாக்க வேண்டும் என்று வடசென்னை மக்கள் கோருகிறார்கள். அப்படி உருவாக்கக்கூடிய வளர்ச்சி திட்டத்தில் வடசென்னையின் வளர்ச்சி தேவையை அறிந்தும் உணர்ந்தும் வடசென்னைக்கென்று ஒரு பிரத்யேகமான வளர்ச்சி கொள்கையை சிறப்பு திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என்று அரசிடம் வடசென்னை மக்கள் வற்புறுத்துகிறார்கள்.
வட சென்னையையும் தென் சென்னையையும் இது வேறுபடுத்துவதாகாதா என்று சிலர் கேட்கலாம். டென்சிட்டி ஆஃப் பாப்புலேஷன், மக்கள் தொகை அடர்த்தி என்கின்ற ஒரே ஒரு விஷயம் நமக்கு உணர்த்துவது என்ன? சென்னை பெருநகரத்தில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 33,000 மக்கள் வசிப்பதாக அரசின் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இதில் தென் சென்னையில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 27,000 மக்களே வசிக்கின்றனர். ஆனால் வட சென்னையின் நிலைமை என்ன தெரியுமா? ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வட சென்னையில் 42,000 மக்கள் வசிக்கின்றனர். எவ்வளவு பெரிய வேறுபாடு பார்த்தீர்களா? இது போன்ற வேறுபாடுகளை, நெருக்கடிகளை நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். சாக்கடை கழிவு நீர் கரைபுரண்டோடும் கூவமாறும் வரத்து கால்வாய்களும் தொழிற்சாலைகளின் கழிவுகளும் குப்பை மேடுகளும் தலைக்கு மேலே தொங்கிக் கொண்டிருக்கும் மின்சார ஒயர்களும் வடசென்னையின் தூய்மையையும் அழகையும் பதம் பார்த்து கொண்டிருக்கின்றன. சென்னை துறைமுகத்திற்கும் எண்ணூர் காமராஜர் துறைமுகத்திற்கும் செல்லக்கூடிய கண்டெய்னர் லாரிகளால் எண்ணூர், திருவொற்றியூர், மணலி, காசிமேடு பகுதிகளில் ஏற்படுத்தும் போக்குவரத்து நெரிசல் வடசென்னையை திணறடித்துக் கொண்டிருக்கிறது. எண்ணூர் துறைமுகத்திலிருந்து தச்சூர், திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர், சிங்கப்பெருமாள் கோவில், மகாபலிபுரத்தில் முடியும் வகையில் 6,549 கோடியில் புதிய சாலை அமைக்கும் திட்டம் அரசின் அறிவிப்பாகவே உள்ளது. சென்னை துறைமுகத்திலிருந்து மதுரவாயில் வரை பறக்கும் சாலை அமைக்கும் திட்டம் கிடப்பில் கிடக்கிறது. அதேபோன்று தற்போது நடைபெற்று வரும் மெட்ரோ ரயில் சேவையை வடசென்னை மக்களின் ஒட்டுமொத்த போக்குவரத்து தேவைகளுடன் இணைக்கக்கூடிய வகையில் விரிவுபடுத்துவது வடசென்னை வளர்ச்சிக்கு பயன்படும். திருவொற்றியூர் விம்கோ நகர் முனையிலிருந்து தற்போது மெட்ரோ ரயில் இயக்கப்படுகிறது. மாதாவரம் முனையிலிருந்து மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இரு முனைகளில் இருந்தும் மெட்ரோ ரயில் சேவையை எண்ணூர் வரை விரிவுபடுத்த வேண்டும். தங்கசாலை மின்டிலிருந்து செங்குன்றம் வரை புதிதாக ஒரு வழித்தடத்திலிருந்து மெட்ரோ ரயில் திட்டத்தை துவங்குவது மிக மிக தேவையாகிறது. தென் சென்னையில் உள்ளது போல பெரிய நூலகங்களோ கலையரங்கங்களோ வடசென்னையில் இல்லாத சூழலிலும் அறிவு தளத்திலும் பண்பாட்டு தளத்திலும் வடசென்னை முத்திரை பதிக்கிறது. மேலும் மேலும் முன்னேற துடிக்கும் வடசென்னையில் ஒரு பிரம்மாண்ட நூலகமும் கலையரங்கமும் அமைய வேண்டும் என்பது வடசென்னை மக்களின் ஏகோபித்த கருத்தாக உள்ளது. சென்னை பெருநகரத்திற்குள்ளேயே தேவையான அடிப்படை வசதிகள் கிடைக்காமல் வடசென்னை புறக்கணிக்கப்பட்டு பின்தங்கி கிடப்பது மறுக்க முடியாத உண்மை. அரசும் இப்போது இவற்றை உணர்ந்து வடசென்னைக்கென்று நிதி ஒதுக்கி இருப்பது வரவேற்கத்தக்கதேயாகும். அதே நேரத்தில் இது மட்டும் வடசென்னை வளர்ச்சிக்கு உதவி செய்யாது. மாஸ்டர் பிளான் போன்று வடசென்னைக்கு என்று ஒரு சிறப்பு திட்டத்தை துறைசார் வல்லுநர்களை கொண்டு உருவாக்க வேண்டும்.
இந்த சிறப்பு திட்டம் உருவாவதற்கு வடசென்னை குடியிருப்போர் நலச்சங்க கூட்டமைப்பு அனைத்து விதமான உதவிகளையும் செய்ய தயாராக இருக்கிறது. நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு அரசியல் இருக்கிறது. நாம் சார்ந்திருக்கிற அரசியலை தாண்டி நமது வாழ்விட நகரமாம் வடசென்னைக்கென ஒரு சிறப்பு திட்டத்தை, வளர்ச்சி கொள்கையை தயாரித்திட நாம் ஒவ்வொருவரின் பங்களிப்பும் மதிப்பு மிக்கதாகும். வடசென்னை வளர்ச்சியில் அக்கறை உள்ள எழுத்தாளர்கள், கல்வியாளர்கள், சூழலியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், திரைத்துறை நண்பர்கள், விளையாட்டு வீரர்கள், விமர்சகர்கள், களப்போராளிகள், தொழில் முனைவோர்கள், வர்த்தகர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நமது வாழ்விட நகரின் வளர்ச்சி கொள்கை உருவாக்கத்தில் பங்களித்தால் வடசென்னை புத்தெழுச்சி பெறுவது உறுதி.